நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை நல்லா வதக்கி மிக்சியில் அரைச்சிக்கணுங்க. இது கறி மசாலா தூள், அது ஒரு ஆறு கரண்டி போட்டுக்கின்னு. கறி மசாலா தூள் ஆறு கரண்டி போட்ட பிறகு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள், மிளகாய்த்தூள் போட்டுக்கிட்டோம். அந்த அரைச்ச தண்ணி இருந்துச்சா அதை தான் நான் ஊற்றிருக்கேன், வெங்காயம் அரைச்ச தண்ணியை. இதை வதக்கிட்டு இந்த மாதிரி போட்டாக்கங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, மல்லிக்கட்டு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சோண்டு பால் மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கின்னு கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கின்னு நல்லா கொதிக்குது பாருங்கள். எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கின்னு இந்த கறி மசாலாவில் நம்ம மீன் குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டேஸ்ட்டில் நீங்கள் வச்சு பாருங்கள், இதையே தான் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த மீன் தாங்க நான் போட்டேன், செங்காலா மீனும் இன்னொரு மீன் பேர் தெரியல. இது நல்லா கொதித்த பிறகு நல்லா கிரேவி மாதிரி வந்துடுங்க. இந்த கறி மசாலா தூளில் செஞ்சாக்கா. நான் சொன்னதை மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய வீடியோலும் போட்டிருக்கேன் கறி மசாலா தூள் பெரிய வீடியோலும், அதையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா மல்லிக்கட்டு போட்டால் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கொதித்த பிறகு கொஞ்ச நேரம் நம்ம சிம்பிளே வச்சுருப்போம். மீன் தான் சீக்கிரம் வெந்துடும் இல்லையா? இதாங்க காம்பினேஷன் இந்த சொரைக்காய் கூட்டு மீன் குழம்புக்கு. புளிலாம் ஊற்றிடக்கூடாது. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.